அனைவருக்கும் வணக்கம் வரவு செலவு திட்ட விவாதங்கள் நாடாளுமன்றத்திலே நடைபெற்று வருகின்றது நேற்றைய தினம் வரவு செலவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்பான இரண்டாவது வாசிப்பு தொடர்பான வாக்கெடுப்புகள் நடைபெற்ற நிலையிலே நூற்றி ஐம்பத்தைந்து மேலதிக வாக்குகளால் அது நிறைவடைவு பெற்றிருக்கிறது இந்த நிலையிலே வரவு செலவு திட்ட விவாதங்களிலே பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய அரசியல் நலன் சார்ந்தம் தங்களுடைய தேர்தல் அரசியலை இலக்காக கொண்டும் குறிப்பாக எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டும் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர் இந்த நிலையிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பொறுத்தவரையிலே கடந்த காலங்களிலே இவ்வாறான வரவு செலவு திட்டங்களை சரியான முறையில் கையாண்டு அந்த வரவு செலவு திட்டங்களிலே ஒதுக்கப்படுகின்ற நிதி ஒதுக்கீடுகள் மக்களுக்கானதாக மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களிலே முழுமையான முறையிலே பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதிலே அக்கறையாக செயற்பட்ட ஒருவராக இருக்கின்றார் இந்த நிலையிலேதான் இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்டு இருக்கின்ற நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பாகவும் தன்னுடைய அவதானத்தை செலுத்தி வருகின்ற தலைவர் நக்லிஸ் தேவானந்தா அவர்கள் யாழ்ப்பாணம் நூலகத்திற்கான ஒதுக்கீடு தொடர்பாக ஒரு கடிதத்தை அண்மையிலே ஜனாதிபதி அன்றகுமார் திசாநாயக்கவிற்கு எழுதிய இருக்கின்றார் அந்த நிதி ஒதுக்கீடுகள் எவ்வாறான முறையிலே வினைத்திறனாக பயன்படுத்துவதன் ஊடாக அந்த நிதியை சரியான முறையிலே மக்கள் நலன் சார்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய எதிர்பார்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார் இருந்தாலும் இந்த வரவு செலவு திட்டத்திலே சில ஏமாற்றங்களும் இருக்கின்றது குறிப்பாக கைத்தொழில் சார்ந்த விடயங்களுக்கு பெருமளவு நிதி ஒதுக்கீடு சுய பொருளாதாரத்தை விருத்தி செய்வதற்கான நிதி ஒதுக்கீடுகள் முதன்மைப்படுத்தப்படும் முன்னுரிமை அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையிலும் அதைவிட கடற்தொழில் கடந்த காலங்களிலே கடற்தொழில் அமைச்சராக இருந்து எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்களுடைய அபிவிருத்திக்காக பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்தவர் என்ற அடிப்படையில் குறிப்பாக கடந்த வரவு செலவு திட்டத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே வடக்கு கிழக்கு சார் கடற்தொழில் சமூகத்தினுடைய சமூக மேம்பாட்டிற்காக சுமார் இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தார் ஆனால் இந்த முறை இந்த வரவு செலவு திட்டத்திலே வெறும் ஐம்பது மில்லியன் மாத்திரமே வடக்கு கிழக்கு கடற்கொழில் சமூகத்தினுடைய சமூக மேம்பாட்டிற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது ஒரு ஏமாற்றமான விடயமாகவே பார்க்கின்றோம் அதைவிட வரவு செலவு திட்டம் என்பது வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்படுகின்ற நிதி ஒதுக்கீடுகள் என்பது யாரும் யாருக்கும் இடுகின்ற பிச்சை அல்ல அது தமிழ் மக்கள் அல்லது இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கான உரிமை இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் ஒருவரும் இந்த நாட்டிலே வரி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம் ஒரு சாதாரண குடும்பம் ஒன்று அன்றாட செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு மாதாந்தம் நாற்பதாயிரம் ரூபாவை ஒரு மறைமுக வரியாக செலுத்தி கொண்டிருக்கின்றது அந்த அடிப்படையிலே இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் நன்மை அளிக்கும் வகையில் வரவு செலவு திட்டத்தினூடாக நிதியொதுக்கீடுகளை மேற்கொள்ள வேண்டிய தார்மீக கடப்பாடு எந்த ஒரு அரசாங்கத்திற்கும் இருக்கின்றது அந்த தான் மேற்கொள்ளப்படுகின்ற வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம் அவை உரிமைகளே அன்றி யாரும் யாருக்கும் என்கின்ற பிச்சைகள் அல்ல என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம் ஒரு வரவு செலவு திட்டத்தை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு பிரதேசத்திலும் அடையாளப்படுத்தப்படுகின்ற விசேட திட்டங்களுக்கு முன்னுரிமைப்படுத்தப்பட்டு விசேட நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்படுவது ஒரு புறம் இருக்க பொதுவான அடிப்படையில் நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு துறை சார்ந்த வேலை திட்டங்களுக்காகவும் நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்படுகின்றது அது தவிர மாகாண சபைகளுக்கான வேலை திட்டங்களை மேற்கொள்வதற்கும் அவற்றினூடாக மக்கள் எதிர்பார்ப்புகள் அல்லது மக்களுடைய செயற்பாடுகளை முன் செல்வதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது இவ்வாறு துறைசார் அமைச்சுக்கள் அல்லது ஒவ்வொரு துறைகளுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் மாகாண சபைகளுக்கு ஊடாக ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் அனைத்துமே இந்த பிரதேசம் எமது பிரதேச மக்களுக்கு முறித்தான நிதியாகவே இருக்கின்றது அவ்வாறு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் எங்களுடைய பிரதேசங்களுக்கு எங்களுடைய மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனை சார்ந்து ஒவ்வொரு துறைகளிலும் அடையாளப்படுத்தப்பட்ட பிரச்சனைகள் சார்ந்து அவை பகிர்ந்தளிக்கப்படுகின்றன என்பது தொடர்பிலே தொடர்ச்சியாக எங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தி அவை பகிர்ந்தளிக்கப்படுவதற்கான சூழலை உறுதிப்படுத்தப்பட வேண்டியது ஒவ்வொரு மக்கள் பிரதிநிதிகளுடைய தார்மீக கடப்பாடாக இருக்கின்றது அதை விடுத்து ஒவ்வொரு பிரதேசத்திலே அடையாளப்படுத்தப்படுகின்ற விசேட ஒதுக்கீடுகளை மட்டும் அந்த பிரதேச மக்களுடைய ஒதுக்கீடுகளாக காண்பித்து அது மொத்த வரவு செலவு திட்டத்திலே ஒரு சிறு பகுதியாகவே இந்த பிரதேசத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது என்று ஒரு தோற்றத்தை ஒரு பிரம்மையை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்த முனைவது அபத்தமானது இவ்வாறு கடந்த காலங்களிலே சில தரப்புக்கள் தங்களுடைய குறுகிய அரசியல் நலன்களுக்காகவும் தங்களுடைய சுய அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்காகவும் சுய நலன்களுக்காகவும் மக்கள் மத்தியில் மக்களை உணர்ச்சியூட்டும் வகையில் தவறான கருத்துக்களை வெளிப்படுத்தியதன் வெளிப்பாடுகளும் இந்த மக்கள் எங்களுடைய மக்கள் இன்று எதிர்கொண்டு வருகின்ற ஒரு கையற நிலைக்கான காரணங்களில் ஒன்று என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் நிதானமாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு விடயத்தையும் சிந்தித்து எங்களுடைய தீர்மானங்களை வெளிப்படுத்தப்பட வேண்டும் அது ஒரு பிரச்சாரங்களுக்கும் தவறானவர்களுடைய பேசுபொருளுக்கு மடுபட்டு மக்கள் ஏமாந்து கூடாது என்பதை நாங்கள் இந்த தருணத்திலே வெளிப்படுத்த விரும்புகின்றோம் உள்ளூராட்சி தேர்தலை மையப்படுத்தி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு கூட்டணியை பலப்படுத்துகின்ற பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது சுரேஷ் பிரேமச்சந்திரன் இளமக்கள் ஜனநாயக கட்சியை அதில் சேர்த்துக் கொள்வது தொடர்பாக சாதகமாக பரிசீலிக்கலாம் என்ற வகையில் தெரிவித்திருக்கின்றார் இந்த இதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டால் இபிடிபியினுடைய பதில் அப்படி இருக்கும் நாம் குறித்த நேர்காணல் காணக்கூடியதாக இருந்தது ஒரு தனித்துவமான அரசியலை மேற்கொள்கின்ற தரப்பாக இளமக்கள் ஜனநாயக கட்சி தம்மை அடையாளப்படுத்தி வருவதாக இளமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னுடைய தலைவர் ஸ்ரீ பிரேமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்தார் நாங்கள் கடந்த வாரம் தெரிவித்ததை போன்று இளமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையில் இளமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகத்தை பொறுத்தவரையில் மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களுக்கும் நடைமுறை சாத்தியமான அரசியலை மக்களுக்கு தெரிவித்து அதை முன்னெடுத்து செல்கின்ற ஒரு யதார்த்தமான அரசியலுக்கும் இளமக்கள் ஜனநாயக கட்சி என்றைக்குமே பின்னன்றது கிடையாது இந்த சூழலிலே இந்த வரலாற்று தொடர்ச்சியாக தற்போதும் நாங்கள் கடந்த முப்பது வருடங்களாக பேணி பாதுகாத்து கட்டியமைத்து வருகின்ற தேசிய நல்லிணக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலும் எங்களுடைய மக்கள் எதிர்கொள்கின்ற சமகால அரசியல் சூழலையும் எதிர்கால மக்களுடைய இருப்பையும் கௌரவமான வாழ்வியலையும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலான எந்த ஒரு அஹ் இணக்கப்பாட்டிற்கும் நாங்கள் எங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குவதற்கு இளமக்கள் ஜனநாயக கட்சி தயாராகவே இருக்கின்றது சமத்துவ கட்சி உள்ளிட்ட தரப்புகளை இணைத்து ஒரு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய கட்சியினுடைய வேலை திட்டங்கள் கொள்கையின் அடிப்படையிலே அந்த முயற்சிகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள் அது அவர்களுடைய கட்சி சார்ந்த நிலைப்பாடுகள் அதன் விளைவான முன்னெடுப்புகளாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் அது தொடர்பில் நாங்கள் பெரிதாக அலட்டிக்கொள்வதன் இல்லை அது அவர்களுடைய கட்சி சார்ந்தபடி எங்கள் ஆனால் நாங்கள் மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களில் முன்னெடுக்கின்ற வேலை திட்டங்களில் ஈடுபடுகின்ற எந்த தரப்போடும் இணைந்து மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களில் ஈடுபடுவதற்கு தயாராக இருக்கிறோம்